ஒரு முறை டூர் போகிறாங்க வேளாங்கண்ணிக்கு, எல்லாரும் போயிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா பூச ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு பேரும் வரல, ஒரு தாத்தா பாட்டி. வேனில் பஸ்ஸில் இருந்தவங்க எல்லாம் போய் ஆளை காணுமேன்னு தேடினா கோயில் உள்ளே உட்காந்துருக்காங்க. சொன்ன நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்புறோம், வாரீங்களா இல்லையா? பிரியமான அவங்க சொன்ன வாரசனம் ஒன்று தான், நீங்கள் போங்க நாங்கள் வாரோம், நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். அதைத்தான் நாங்களும் சொன்னோம், நீங்கள் ஊருக்கு போங்க, நாங்கள் பின்னால் வேறு பஸ் பிடிச்சி வந்துருந்தோம், ஒன்றும் தப்பு இல்லை. இவங்களுக்கு வியப்பு, கிளம்பும் பாதி பூசை, இன்னும் கொஞ்சம் நேரம் நான் உட்காந்துட்டு வந்துடுறேன், நீங்கள் போங்க, நான் சண்டைக்கு வரலையே, நீ என்னை விட்டுட்டு போயிட்டியான்னு நான் உன்ட்ட வந்து சண்டை போட்டா சொல்லு, நீங்கள் கிளம்புங்க, பூசியை பார்க்க விடுங்க, அவ்வளோதான். இன்றைக்கும் அந்த பெரியவரும் அவருடைய துணைவியாரும் ஆலயத்திலே வந்து அமருகிற விதம், திருப்பலியில் பங்கேற்கிற விதம் நமக்குள்ளே ஒரு பேரானந்தத்தை நமக்கு தரும். அந்த பக்தி, அந்த விசுவாசம் அவ்வளவு பெருது பிரியமானவர்களே. எனவே இந்த நற்கருணை ஆராதனை, இந்த நற்கருணை நாதரின் பிரசன்னத்தில் அமர்தல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு உயிர் சக்தி தருகிற, உயிரோட்டம் தருகிற, நமக்குள்ளே உயிரை, நம்முடைய உயிரை அப்படியே வளமையுறை செய்கின்ற ஒரு காரியம். எனவே இந்த விருந்தில் பங்கு பெறுவர் பேறு பெற்றோர்.